ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ளீஸ் பிக் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆஷாட நவராத்திரி வராகியம்மன் பூஜையை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஆஷாட
நவராத்திரி அன்னைக்கு என்னோடய வீட்டில் வராகியம்மனை பிரதிஷ்டை பண்ணியிருந்தோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ட்டி டேஸ்க்கு முன்னாடி விசாக பௌர்ணமி அன்னைக்கு வராகியம்மன் விக்கிரகத்தை வந்து வாங்கிட்டு வந்து ஒரு குடுவையில் நெல்மணியை வச்சுட்டு அதுக்கு உள்ளார வச்சு மூடி வந்து ஃபார்ட்டி டேஸ் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பூஜை செஞ்சுட்டு வந்தாங்க. ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு ஃபார்ட்டி டேஸ் முடிகிற மாதிரி கணக்கு பண்ணி டேட் டைமிங்கோட வச்சுருந்தோம். ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு தான் வந்து அம்மனுடைய கண் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் முடிஞ்சது டேட்டு. வராகி அம்மனை வந்து கண் திறந்து அன்னைக்கு நவராத்திரி பூஜையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அன்னைக்கு காலையிலேயே வந்து த்ரீ தேர்ட்டிக்கெலாம் எழுந்து வீடெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நிலைவாசல் எல்லாம் கோலம் போட்டு முதல்ல வந்து விநாயகரை வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் அரிசி போட்டுட்டு அம்மனை வந்து ஒரு திருவிழாவில் நம்ம எப்படி வந்து மேலத்தாளத்தோட அம்மனுடைய திருவிழா நடத்துவோமோ அதே மாதிரி வீட்டில் வந்து டிவியில் வந்து பாண்டி மேளத்தை போட்டு விட்டுட்டு அம்மனை வந்து வீட்டுக்குள்ளார அழைச்சிட்டு வந்தாச்சு.
அதுக்கு நெக்ஸ்ட்
வந்து அம்மனை வந்து கண் திறந்துட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வந்து அபிஷேகம் பண்ணி அம்மனை வந்து பிரதிஷ்டை பண்ணியாச்சு. அம்மனை வந்து கண் திறந்து மஞ்சள் குங்குமம் அபிஷேகம் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் அபிஷேகம் தான் செஞ்சிருந்தோம். செஞ்சுட்டு அம்மனுக்கு வந்து காலையில் பால் வந்து நெய்வேதனம் வச்சுட்டு ஈவினிங்க்கு மேலே நவராத்திரி பூஜையை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிவிட்டு அபிஷேகம் செஞ்சு அம்மனை வந்து ரெடி பண்ணி உட்கார வச்சாச்சு.
காலையிலே
வீட்டில் வந்து மாயில தோரணெல்லாம் கட்டி ரெடி பண்ணிவிட்டு மதியத்துக்கு மேலே மஞ்சள் கிழங்கு மாலையை தான் கட்டியிருந்தேன். மஞ்சள் கிழங்கு மாலை அம்மனுக்கு என்ன நெய்வேதனம், சர்க்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன். அம்மனுக்கு வந்து நவதானிய தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் தான் விதை விதைப்பாங்க ஆனி மாதத்தில். அதனால் தானிய வகை வந்து அம்மனுக்கு ரொம்ப விசேஷம். அதனால் நவதானிய விளக்குக்கும் ரெடி பண்ணிவிட்டு அரிசி மாவு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி அரிசி மாவு கோலமும் போடுறதுக்காக ரெடி பண்ணிவிட்டு மணப்பலகையை அழகாக உட்கார வச்சுட்டு அம்மனுக்கு விசேஷமான எலுமிச்சை மாலை போட்டுட்டு கதம்பம் பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கதம்பம் பூவும் சாத்திட்டு மஞ்சள் கிழங்கு மாலையை சாத்திட்டு அம்மனுக்கு அழகாக பச்சரிசி கோலம் போட்டுட்டு அம்மனை வந்து உட்கார வச்சுட்டு அம்மனுக்கு நெய்வேதனம் சர்க்கரை பொங்கலும் செஞ்சு வச்சு அழகாக வந்து அன்னைக்கு பூஜையை செஞ்சு முடிச்சாச்சு. நம்ம வராகி அம்மனுக்கு வந்து மஞ்சள் அரிசி போட்டு தேங்காய் தீபமும் ஏற்றிருந்தேன். தேங்காய் தீபம் ஏற்றுறதுனால நம்ம வாழ்க்கையில் வளமும் நலமும் செல்வமும் செழிப்பும் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு எந்த ஒரு கவலை இருந்தாலும் வந்து நல்லபடியாக நமக்கு எல்லா ஒரு நல்ல ஒரு விஷயம்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேங்காய் தீபம் ஏற்றுறதுனால அம்மனுக்கு ரொம்ப விசேஷமானது. அடுத்தது சர்க்கரை வள்ளி கிழங்கு. சர்க்கரை வள்ளி கிழங்கும் வந்து நெய்வேதனம் பண்ணியாச்சு. இலுப்ப எண்ணெய் அதுவும் விசேஷமானது. அதையும் ஊற்றி அம்மனுக்கு என்னெல்லாம் விசேஷமாக பிடிக்குமோ, நம்ம வந்து ஒருத்தருக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி அவங்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்துவோமோ அதே மாதிரி அவங்களுடைய நாட்கள் வரும்போது அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி பொருட்களை நம்ம வச்சு வணங்குறதுனால அவங்க எவ்வளோ சந்தோஷம் அடைகிறாங்களோ தெய்வங்கள் அதே சந்தோஷத்தை நமக்கு தருவாங்கன்ற ஐதீகம். அன்னைக்கு வந்து வராகி அம்மனுக்கு ஈவினிங்க்கு மேலே அழகாக நாமாவளி படித்து செவ்வரளி பூக்களால் எல்லாம் வந்து அர்ச்சனை செஞ்சு பூஜை செஞ்சு அழகாக முடிச்சாச்சு. நம்ம வராகி அம்மன் வந்து சப்த கன்னிகளில் ஐந்தாவது இடம் பெற்றவங்க. சப்த கன்னிகளுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, ஐந்தாவது வரவ தான் வாராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி என்ற சப்த கன்னிகளில் ஒருத்தியாக வந்து இருக்கவங்க தான் வாராகியம்மன். வாராகியம்மனை வணங்கினால் வாரி வாரி வழங்குவாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த நைன் டேஸ்க்கு வந்து பண்ண முடியாதவங்க பஞ்சமி அன்னைக்கு கண்டிப்பாக செய்து வழிபடலாம். எல்லா ஒரு நற்பலமும் நமக்கு அன்னைக்கு ஒரே நாள்லேயே கிடச்சிடும். நம்ம வாராகியம்மன் வந்து அஷ்டரூபமாக உருவம் எடுத்தவங்க. அஷ்டவாராகியுடைய பேர் வந்து மகாவாராகி, அச்வாரூட வாராகி, உன்மத்த வாராகி, லகு வாராகி, ஸ்வப்ன வாராகி, மகிஷாரூட வாராகி, ஆதி வாராகி, சிம்ஹாரூட வாராகின்ற எட்டு தோற்றத்தை வந்து வாராகியம்மன் தோற்றம் எடுத்து தான் வந்து எல்லா ஒரு செயல்களும் செயல் புரிஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருக்கோ அந்த மாதிரியான தோற்றம் உருவெடுத்து நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாள் வாராகி. உங்களுடைய வந்து குறைகள் எல்லாம் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாரும் உங்களுடைய பெயர்களை எழுதி நான் வந்து கோரிக்கை சீட்டு கண்ணாடி குடுவையில் போட்டு வச்சுருக்கேன். உங்களுடைய பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீர்ந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அபிஷேகம் வராகி அம்மனுக்கு செஞ்சு பூஜித்துட்ருக்கோம். நாங்கள் வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. Thank you friends, take care, bye.